ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கங்க. நம்ம தையல் பயிற்சியோட ஐந்தாவது வகுப்பு பார்க்க போகிறோம். குழந்தைங்களோட பெண் குழந்தைங்களோட ஜட்டி தாங்க இது. ஒரு இருபது இன்ச்சு இருக்கிற துணி எடுத்துக்கலாம். ஸ்டார்டிங்லேயே குட்டி குட்டியாக தைச்சா கை வளைய வளையாதுங்க. கை வந்து இப்படி திருப்ப தெரியாது, அப்புறம் கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். அதனால தான் கொஞ்சம் பெரிய சைஸாக ஜட்டி தைக்கலாம். பிகினருக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும் இந்த அளவு. அதனால பத்து இன்ச்சு இருக்கிற மாதிரி, பத்து இன்ச்சு உயரம் இருக்கிற மாதிரி இந்த பெண் குழந்தைக்கு இந்த ஜட்டி நம்ம தைக்கலாங்க. இப்போ துணியை நாலாக போட்டு இடுப்பு இடுப்பு அளவு வந்து ஒன்றரை இன்ச்சு, அந்த எலாஸ்டிக் வைப்போம் பார்த்தீங்களா, அதை வந்து ஒன்றரை இன்ச்சு எடுத்துக்கலாம். கீழே கால் மடிப்பு இருக்கும் இல்லைங்களா, அந்த இடத்துல வந்து ஒரு ரெண்டரை எடுத்துக்கலாம். அப்புறம் அந்த சைடில் வந்து அஞ்சு எடுத்துக்கோங்க. இப்போ இந்த அஞ்சுக்கும் அந்த ரெண்டரைக்கும் அப்படியே ஒரு வளைவு கொடுங்க. எப்பவுமே மடிப்பு பக்கம் நம்ம சைடு இருக்கணும், ஓப்பன் சைடு வந்து ஆப்போசிட்டில் இருக்கணும். அப்போ தான் நம்ம துணி கரெக்டாக போட்டிருக்கோன்னு அர்த்தம். இப்போ அந்த வளைவை வந்து நம்ம வெட்டிக்கலாம். இப்போ பாருங்க, ரெண்டு பக்கம் வந்துருச்சுங்களா. மேலே வந்து எலாஸ்டிக் வைக்க ஒன்றரை இன்ச்சு, அது ஒரு மார்க் பண்ணிக்கிங்க. இப்போ டிச் பண்ணலாம் வாங்க. இப்போ வந்து அந்த உள் பக்கம் வந்து அந்த வளைவு கொடுத்தோம் பார்த்தீங்களா, அதை வந்து சுருட்டி அடிக்கணும். ரெண்டு மடிப்பாக பிசுற பிசுறு மடிப்பு உள்ளே வச்சு திருப்பி ஒரு மடிப்பு உள்ளே பிசுற உள்ளே மடித்து அதுக்கு மேலே இன்னொரு மடிப்பு மடித்து நேராக ஒரு தையல் கொடுக்கணுங்க. இந்த சைடு கால் பகுதியும் இந்த சைடு கால் பகுதியும் உள்பக்கமாக திருப்பி மடிக்கணும். இப்போ ரெண்டாவது சைடு மடிச்சுக்கலாங்க.
கால் பகுதி சுருட்டி அடிச்சிட்டோம். அதுக்கப்புறம் இந்த சைடும் இந்த சைடும் ஒரு இன்ச்சு பிடிச்சிக்கணுங்க. அதாவது ஸ்டார்டிங்கில் ஒரு தையல் போடணும், முடிக்கிறப்போ ஒரு ஸ்டை தையல் போடணும். இல்லாட்டி தையல் வந்து பிரிஞ்சுட்டு வந்துடும். டபுள் தையல் போட்டு பழகிக்கணும். அது அடித்ததுக்கப்புறம் எலாஸ்டிக் ஜாயின் பண்ணிக்கணும். நம்மளுக்கு இடுப்பளவு இது இருபது இன்ச்சு இருக்குது அப்படின்னா நம்ம ஒரு பதிமூணு இன்ச் அளவு எலாஸ்டிக் எடுத்துக்கிட்டு அதை எலாஸ்டிக் கட் பண்ணி பதிமூணு இன்ச்சு எலாஸ்டிக் கட் பண்ணிக்கிங்க. கட் பண்ணிவிட்டு எலாஸ்டிக்கை ஜாயின் பண்ணணும். ஜாயின் பண்ணிவிட்டு உள்ளே வச்சு சுருட்டி அடிக்கலாங்க. எலாஸ்டிக்கை வந்து ரெண்டு விதமாகவும் ஜாயின் பண்ணலாம். ஆனால் இது கொஞ்சம் ஈஸியாக இருக்குங்க. சொல்லிக் கொடுக்க சொல்லிக் கொடுக்க நோட்ஸ் எடுத்துக்கோங்க. நோட்ஸ் எடுத்து அளவு போட்டு எழுதிக்கிங்க. அதே மாதிரி ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். கட் பண்ணி கட் பண்ணி நியூஸ் பேப்பரில் கட் பண்ணி ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். இப்போ ஜட்டியோட மேல் பகுதியில் அந்த பிசுறு துணி இருக்கும் பார்த்தீங்களா, அதை ஒரு மடிப்பு மடிச்சுக்குங்க. அதுக்கப்புறம் எலாஸ்டிக் வந்து சென்டரில் வச்சுக்கோங்க. அதை மடித்து அது ப பாருங்கள், நல்லா பாருங்கள். அதை மடித்து எலாஸ்டிக்கை சென்டரில் வச்சு அப்புறம் அந்த எலாஸ்டிக்கு கீழே துணி மேலே அந்த மடித்த துணியை வச்சு நேராக ஒரு தையல் போட்டுக்கிட்டே வரணும். பிசுறு தெரியாமல் உள்ளே மடித்து எலாஸ்டிக் மேலே அடிச்சிடக்கூடாது. எலாஸ்டிக்கை உள்ளே தள்ளி இந்த துணியும் கீழ் துணியும் மேல் துணியெலாம் தையல் விழுகணும்.
லாஸ்ட்டாக அடிக்கிறப்ப எலாஸ்டிக்கை இழுத்து வச்சு நல்லா தையல் போடணுங்க. அடிச்சுட்டு ஏதாவது டிசைன் வைக்கிற மாதிரி இருந்தால் வச்சுக்கலாம், அது நம்ம விருப்பந்தாங்க. ட்ரை பண்ணி பார்த்துட்டு ஈஸியாக இருக்குதா அப்படின்னு கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம வீடியோவை நிறைய பேர் பார்க்குறாங்க, ஆனால் சப்ஸ்கிரைப் பண்ண மாட்டேங்கிறாங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிங்கன்னா எனக்கும் யூஸாக இருக்கும். நம்ம வீடியோ எத்தனை பேர் பார்க்குறாங்க, நம்மளுக்கும் அவங்களுக்கு ஒரு பெனிஃபிட்டாக இருக்குது. அது நம்ம இன்னும் நல்லா கிளியராக போடணும் அப்படிங்கிற எனக்கும் ஒரு மோட்டிவேஷனலாக இருக்கும். ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்பேங்க. நிறைய விஷயங்கள் பிளான் பண்ணியிருக்கோம். நிறைய வீடியோ போடணும் அப்படின்னு நிறைய பிளானிங் இருக்குங்க. நீங்கள் எனக்கு சப்போர்ட் பண்ணாதான் என்னோடய டைமை ஒதுக்கிட்டு உங்களுக்கு நான் வீடியோ போட முடியும். வீடியோ பார்க்குறவங்க எல்லோரும் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you.